இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. இந்த ராசியில பிற பிறந்திருக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. பிரச்சனையை கண்டு பயந்து ஓட மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய கஷ்டங்கள் இவங்களுக்கு தான் அதிகமாக வரும். தர்ம சங்கடங்களும் நிறைய வரும். நிறைய ஏமாற்றங்களும் அதிகமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தான் வரும். ஒரு விஷயத்துக்காக இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த விஷயத்தை கரெக்டாக செய்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் பாராட்டு பார்த்திங்கன்னா வேற ஒருத்தருக்கு தான் பெரும்பாலும் கிடைக்கும். அதனால் நிறைய கஷ்டங்களை தாண்டி தாண்டி வந்திருக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. சின்ன வயசுலேயே கூட நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திச்சிருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்கள் வீட்டில் பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய தந்தையாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை, தொழிலில் ஒரு சின்ன நஷ்டம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இழப்பை சந்தித்து அதுக்கப்புறம் தான் முன்னுக்கு வந்திருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த கும்பராசி அன்பர்கள் பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் நடந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். அதோடு கூட இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயரமான உடல்வாக்கு பெற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. அதோட கூட கொஞ்சம் பிடிவாத குணமும் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிடிக்காதவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருப்பாங்க. பெரிய பணக்காரனாக கூட இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட நெருங்கி போக மாட்டாங்க. தனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா தான் அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்வாங்க. அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் வேலை உழைப்பாக இருக்கட்டும் மற்ற எல்லா விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. ஒரு உயர்ந்த லட்சியவாதிகள் அப்படின்னு கூட இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். நிறைய நண்பர்கள், நிறைய உறவினர்கள் இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உறவுகளாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் பெரும்பாலும் இவங்களுக்கு வரும். குறிப்பாக நெருங்கிய உறவுகளாலே இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். குறிப்பாக உடன்பிறப்புகளால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி அடிக்கடி இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரும். சரி வாங்க, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நவம்பர் மாதத்தோட கிரக அமைப்பை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியனும் சுக்கிரனுடைய இணைவு இந்த மாதத்தில் ஏற்பட போகுது. மூல திரிகோணம் வீட்டில் ஏற்பட போகுது. இதில் சூரியனும் வந்து நீச்சமடைந்தாலும் நீச்சபட்ச ராஜயோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. சுக்கிரன் புதன் இணைவு ஏற்படுறதுனால லட்சுமி நாராயண யோகமும் ஏற்பட போகுது. சூரியன் வந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சியாக போகிறார். செவ்வாய் ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய ஒரு காலகட்டம் என்பதனால குருவோடைய பார்வையும் அங்கு படம் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அமைந்திருக்கு. அதில் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சூரியன் செவ்வாய் இணைவு ஏற்படுறதுனால மிகப்பெரிய ராஜயோகம். இந்த மாதத்தில் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு யோகத்தோட பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையாக தான் அது இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்ற பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதே அதோட கூட இந்த கிரக நிலை மாற்றத்தால் சில ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன தாக்கங்கள் ஏற்படும். நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை இந்த மாதம் தரப்போகுது அப்படிங்கிறத ராசியில் லக்னத்தில் பார்த்தீங்கன்னா ராகு உள்ளவரை எவருமே இந்த ராசிக்கு நிகரில்லை என்ற எண்ணம் இவங்களுக்கு ஏற்படும். நமக்கு முன்னாடி யாரும் வந்து முன்னே எதிர்த்து நிற்க முடியாது, நம்ம கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோம்னா நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக உள்ள ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியாமல் சில தவறுகள் செய்தாலும் கூட அந்த தவறுகள் பெரிய பாதிப்பை, பெரிய இடர்பாடை இந்த காலகட்டத்தில் தராது. சில கும்பராசி என்பவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தற்பெருமை, தன்னையே தானே உயர்த்தி பேசுகிற ஒரு புகழ், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பேசுவீங்க. ஆறாம் இடத்துல குரு உச்சம் அடைவதனால வங்கியில் கடன் கேட்டவுடன் உடனே கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குறதுக்காக கடனோ அல்லது கல்விக்காக கடனோ கேட்டிருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். பெரிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நஷ்டம் எதுவும் ஏற்படாது. நீங்கள் கேட்ட இடத்துல டக்குன்னு ஒரு சில உதவிகள் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமே இல்லை, நாங்கள் ஒரே சண்டையாக தான் இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த அந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஜாதகத்தில் குரு வர்றது, அதோட கூட சனி வக்ரகமாக இருக்கிறதுனால ராசி அதிபதி சனி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஒற்றுமையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக இந்த நவம்பர் மாத இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பகையாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக, நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன பகை உணர்வுகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஈகோவை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயோடைய இணைவு இருக்கிறது, புதன் வக்கரகமாக இருக்கிறது, சுக்கிரன் இணைந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈகோ பிரச்சனை, நம்ம ஏன் போய் முதல்ல பேசணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வரும். அதை கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் அனுசரித்து செல்றதுக்கு பாருங்கள். வேலை பளு கூட கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் வ கிடைக்கும். வேலை பளு அதிகமாக இருக்குன்னா ஏன் இந்த வேலையை நான் செய்யணும், நான் வேறு வேலை தேடிட்டு போகிறேன் அல்லது சுயமாக நான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கிரக அமைப்புகள் வந்து அவ்வளோ சாதகமாக இல்லை. கொஞ்சம் ஈகோ பிரச்சனை அதிகமாக வர்றதுனால இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் வரும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி கொஞ்சம் க கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் அவ்வளோ சாதகமாக இல்லை. அதனால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலை ஏன் தொடர்ந்து செய்யணும், நீ என்ன என்னை விரட்டி வேலை வாங்குற, நான் இந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்கேன், அதற்கு போதுமான ஆதாயம் நீ கொடுத்தா போதும், நான் ஏன் உனக்கு அடிமையாக வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்தெல்லாம் உங்களுக்கே தோணும். அதனால் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு மனஸ்தாபம், ஒரு கஷ்டம் இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். ஏன்னா ராகு ராசியில் இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் கரெக்டாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருந்தாலும் கரெக்டாக வேலையை செஞ்சு முடித்தாலும் தேவையில்லாத பிரச்சனை வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படணும். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய வேலையை கரெக்டாக முடித்தாலும் கூட ஒரு சில இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காசு பணத்துக்கு எந்த பஞ்சமுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை லீஸுக்கு எடுப்பீங்க. அதன் மூலிமா ஒரு புதிய இடமோ புதிய வீடோ வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் நல்லா இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதோட கூட இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர்லாம் தேவையில்லாத பிரச்சனையை உங்ககிட்ட கொண்டுட்டு வருவாங்க, திணிப்பாங்க. நீ இது இப்படி செஞ்சின்னா நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி திணிப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிதி சம்மந்தமான விஷயத்துலையும் இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யாரையுமே டக்குன்னு முழுமையாக நம்ப வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்க. ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு அஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு, கார உணவுகளை தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. பெரிய அளவு பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் நரசிம்மரை வழிபடுங்க, துர்க்கையை வழிபடுங்க, துர்க்கா அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் வராது. முடிந்தால் இதை இந்த கும்பராசி என்பர்கள் செஞ்சு பாருங்க. சனிக்கிழமையில செய்யுங்க.
நரசிம்மரை வந்து சனிக்கிழமையில போய் வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். அதோட கூட துர்கா தேவியை வழிபடுறதும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிஷேகம் முடிந்தால் பாலபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Thank you.